இன்னைக்கு கோவக்காய் வரிசையாக காய்ச்சிட்ருக்கு, பறிப்போம். இப்போ சீசன் போல் இருக்குது, அதனால தான் வரிசையாக இருக்குது பாருங்களேன். எவ்வளோ பெரிய சந்தோஷம். இங்கே பாருங்க, கடையில் கிலோ கணக்கில் வாங்குவோம், அதிலெல்லாம் சந்தோஷம் இல்லை. இது பறிக்க பறிக்க முடியல, வச்சிடலாம். கிண்ணம் வேறு இடத்துல இருக்குது. இங்கே பாருங்க, வரிசையாக பிஞ்சு போட்டு வச்சுட்டு போயிருக்கு. வேறு இடத்துல பார்த்தேனே, இங்கே அங்கே இருக்கு பாருங்க, மேலே எட்டி பறிச்சுட்டு அப்புறம் சொல்கிறேன், காட்டுறேன். இங்கே பாருங்க, இருக்கு, எட்டி பறிக்கணும். சரி, பறிச்சு. இங்கே பாருங்க, புது வெரைட்டி இது, கொத்த காய்ச்சிருக்கு. பால் அவரைன்னு சொல்லிட்டு இது மாதிரி இருக்கு ஒன்று, அது மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இந்த வெரைட்டி டிஃப்ரெண்ட். கொத்த காய்ச்சிருக்கு மேலே. இதுங்களுக்கு ஒரு பழக்கம், மேலே ஹைட்டில் போயிட்டு காய்ச்சி வச்சிடுறாங்க, பறிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது.